நமஸ்காரம். ஒரு ரொம்ப காமனான கொஷின், எல்லாருக்கும் மனசில் இருக்கிற ஒரு கேள்வி வந்து, எல்லாமே விதியா இல்லை அந்த விதியை என்னோட மதியால் வெல்ல முடியுமா? எனக்கு சுதந்திரம்னு ஒன்று இருக்கா இல்லை எல்லாமே விதியா? இப்படி ஒரு கேள்வி எல்லாருக்குமே தோணும். இப்போ எல்லாமே விதி அப்படின்னா நம்ம எதுவுமே பண்ண வேண்டாமே. காலையில் எழுந்துக்க வேண்டாம், ஆஃபீஸ் போக வேண்டாம், yoga பண்ண வேணாம், எதுவும் பண்ணாமல் சும்மா இருந்தால் தானாக விதிப்படி நடக்கும். அப்படி விட்டுடலாமா? அப்படி விட்டால் நடக்குமா? நாளை காத்தால எழுந்துக்க வேணாமா? இல்லை தூங்கிட்டே இருக்கலாம். எனக்கு ஆஃபீஸ் போகணுன்னு விதி இருந்தால் நான் போக போகிறேன். அந்த மாதிரி நம்மளால் பண்ண முடியுமா? முடியாது. இப்போ எனக்கு வயிறு பசிக்குது, நான் சாப்பிடணும். விதிப்படி எனக்கு சாப்பாடு கிடைக்கும்னா கிடைக்கும் அப்படின்னு உட்காந்துட்டு ஒரு சமைக்காமல் இல்லை சம்பாதிக்காமல் இருந்தால் சாப்பாடு எனக்கு கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ நான் ஒரு எந்த செயல் நான் செய்யணும்னாலும் அதுக்கு நான் வந்து முயற்சி எடுத்து ஒரு வேலையை பண்ணணும். நான் முயற்சி எடுத்து சம்பாதிக்கணும், காசு சம்பாதிக்கணும், அப்புறம் அந்த காசை வச்சு நான் சமைக்கணும், அப்புறம் நான் முயற்சி எடுத்து நான் சாப்பிடணும். இப்படி பண்ணாதான் நடக்குமே தவிர விதிப்படி எனக்கு எது நடக்கும்னு இருக்கோ நடக்கும் அப்படின்னு விட்டால் நடக்காது. சரி, இவ்வளோ சொல்கிறோம், நம்ம ரோடை கிராஸ் பண்ணுறோம். ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என் விதிப்படி எது நடக்கும் நடக்கட்டும், எனக்கு வந்து ஆயுசு 100 வருஷம் வரைக்கும் நான் வாழணுன்னு இருந்தால் இருக்கும், இல்லை நான் இப்போயே போனாலும் போகலாம், நான் விதியை நம்புறேன்னு சொல்லிட்டு ரோடை லெஃப்ட் ரைட் பார்க்காம கிராஸ் பண்ண முடியுமா? கிராஸ் பண்ணால் என்ன ஆகும்? ஹெவி டிராஃபிக்கில் யாராவது நம்ம மேலே இடிச்சிட்டு போவாங்க. அப்போ எல்லா இடத்துலையும் நம்ம என்ன செய்கிறோம், நம்மளோட அந்த சுதந்திரம், நம்மளோட மூளையை யூஸ் பண்ணி லெஃப்ட் ரைட் பார்த்து தான் கிராஸ் பண்ணுறோம். அப்போ அந்த இடத்துல மதியை யூஸ் பண்ணுறோம். நம்ம இந்த மதியை யூஸ் பண்ணாமல் எந்த வேலையும் நம்ம பண்ணுறதில்ல. விதின்னு உட்காந்துட்டா இந்த மதியோட யூஸ் என்னன்னு இருக்குன்னு தெரியாது. ஸோ விதின்னு ஒன்று இருக்கா இல்லையா? இப்போ விதியை என்னால் மதியால் வெல்ல முடியும். மதியை நான் யூஸ் பண்ணுறேன், எப்படி இருந்தாலும் என்னோட மூளையை நான் யூஸ் பண்ணி தான் எல்லா வேலையுமே பண்ணுறேன். அப்போது நிறைய நேரம் இந்த சூழ்நிலை என் கையில் நான் எடுத்துக்கிறேன். அப்போது என்னால் மாற்ற முடியும். ஒரு ட்ரெயின் வருது, நான் ட்ரெயினில் போய் நேராக போய் நின்னா என்ன ஆகும்? ட்ரெயின் எதிர்க்க கண்டிப்பாக அடிச்சுட்டு போயிடும். அப்போ நான் நிற்க மாட்டேன், நான் கிராஸ் பண்ணிடுறேன். அப்போது விதியை நான் மீறுறேன் அப்படின்னு வச்சுக்கலாமா? ஸோ நான் வந்து ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணி நான் பண்ணும்போதே அங்கே நான் விதியை மீறுறேன்னு அர்த்தம். ஏன்? என் முயற்சி இருக்கே. அப்போ விதின்னு ஒன்று இருந்தால் நான் என்ன முயற்சி பண்ணாலும் நடக்கக்கூடாது. ஸோ இது ஒன்று. சரி, விதியே இல்லையா? விதியே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எவ்வளோ பேர் எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, ரொம்ப சின்சியராக வேலை பண்ணுறாங்க, உண்மையாக இருக்காங்க, நேர்மையாக இருக்காங்க. ஆனால் அப்படி எவ்வளோ இருந்துமே அவங்களால உயர வர முடியறதில்ல. லைஃப்பில் ரொம்ப சக்ஸஸாக ஆகிறதும் இல்லை, ஃபெயிலியர் நடக்குது. பிஸ்னஸில் ஃபெயில் ஆகலாம், இல்லை ஒர்க் பண்ணும்போது ஜாப் போகலாம், ரிலேஷன்ஷிப்பில் ஃபெயில் ஆகலாம், ஒரு கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம், கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகலாம், எவ்வளோ பிரச்சனைகள். அப்போ இவ்வளோ ஃபெயிலியர்ஸ் நடக்குதே, அவங்க நல்லது தானே பண்ணுறாங்க, அப்போ விதின்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? விதி இருக்குது, அதனால தான் நீ எவ்வளோ சொன்னாலும் எவ்வளோ பண்ணாலும் அதுக்கு நடக்க மாட்டேங்குது. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, எப்படி புரிஞ்சுக்கணும்னா, விதியும் இருக்குது, எனக்கு சுதந்திரமும் இருக்குது. அதான் விதியும் உண்மை, விதி இருக்கிறதும் உண்மை. என்னுடைய மூளையை நான் யூஸ் பண்ணி அந்த விதியோட எஃபெக்ட் எனக்கு வராமல் என்னால் தடுக்க முடியும், அதுவும் உண்மை. ரெண்டுமே உண்மை. இது எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு ரோடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரோடு இருக்குது, அந்த ரோடில் ஒரு கிலோமீட்டர் முன்னாடி ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது. நான் வந்து புது டூ வீலர் வாங்கியிருக்கேன், பைக் வாங்கியிருக்கேன், நல்ல பவர்ஃபுல் பைக்கை நல்லா வேகமாக நான் ஓட்டிகிட்டு வரேன். நான் வேகமாக ஓட்டிகிட்டு வரேன். அந்த ஸ்பீட் பிரேக்கரை நான் கவனிக்கல. நான் யார்கிட்டயும் ஃபோனில் பேசிட்டு இல்லை ஜாலியாக சுற்றி பார்த்துட்டே வந்துடுறேன். இப்போ ஸ்பீட் பிரேக்கரை நான் கவனிக்கல, ஃபாஸ்ட்டாக வண்டியில் வரேன். அந்த ஸ்பீட் பிரேக்கரில் ஏறினா என்ன ஆகும்? அடுத்து நேராக சொர்க்கமோ நரகமோ, ஒன்று நான் இறந்து போயிடுவேன், இல்லை கீழே விழுந்து முதுகு எலும்பு எல்லாம் உடஞ்சி போயிடும், எது எல்லாமே இருக்குது. இப்போ இந்த ஸ்பீட் பிரேக்கர் விதி, என்னால் ஸ்பீட் பிரேக்கரை மாற்ற முடியுமா? ரோட்டில் இருக்க ஸ்பீட் பிரேக்கரை மாற்ற முடியுமா? கண்டிப்பாக மாற்ற முடியாது. அது என் கையில் கிடையாது, அது விதி வரும். இப்போ நான் அதை கவனிக்காமல் நான் வந்ததுனால எனக்கு இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் விஷயம் நடந்துடுது. இப்போ இன்னொருத்தர் வராரு, அவர் என்ன பண்ணுறாரு? எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுறாரு. ஒரு பைக்குனா எவ்வளோ வேகத்தில் ஓட்டணும், எவ்வளோ சென்சிபிளாக இருக்கணும், எங்கெங்கே வந்து சிம்பிள்ஸ்லாம் பார்க்கணும். ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வருதுன்னா கொஞ்சம் முன்னாடியே போர்டு இருக்கும், அதில் போட்டிருக்கோம். இவர் கவனிக்கிறாரு, அந்த ஸ்பீட் பிரேக்கர் முன்னாடி வரதை பார்க்குறாரு, ஸ்லோ பண்ணுறாரு, ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி ஜாலியாக போகிறார். அப்போ அதே ஸ்பீட் பிரேக்கர் தான் ரெண்டு பேருக்கு வந்திருக்கு. ஆனால் முதல்ல இருந்தவர் அந்த அவேர்னஸ் இல்லாமல், ஒரு மூளையை யூஸ் பண்ணாமல் ஒரு அஞ்ஞானத்தோடு வாழ்ந்தார். ஆனால் அவர் போயிட்டார் சீக்கிரமாக, ஒரு நெகட்டிவான விஷயம் நடந்துருச்சு. ரெண்டாவதாக வந்தவர் அந்த அவேர்னஸோட ஒரு மூளையை முழுசாக யூஸ் பண்ணி என்ன இருக்குன்னு முன்னாடி பார்த்து சென்சிபிளாக வாழ்ந்தார். அப்போ அவர் என்ன செஞ்சிட்டார்? அதே ஸ்பீட் பிரேக்கர் வந்தது, ஆனால் எந்த பாதிப்பும் இல்லாமல் கடந்து போயிட்டார். இப்போ விதின்றது அப்படிதான், ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி மாற்ற முடியாது. ஆனால் விதியால் எனக்கு என்ன கிடைக்கும், அந்த ஒரு ரிசல்ட் இருக்கு இல்லையா, அதை நான் வந்து எனக்கு சாதகமாக மாற்றிக்க முடியும். இல்லை அந்த விதியோட எஃபெக்டை எனக்கு வராமல் கூட பண்ணலாம். இது நம்ம கையில் இருக்கு, எப்பவுமே நம்ம கையில் இருக்குது எல்லாமே. இப்போ விதின்றது சூரியன் மாதிரி. சூரியன் வந்து ரொம்ப இப்போ சம்மர் இருக்கு, ரொம்ப பயங்கர ஹாட்டாக இருக்கு. இப்போ அந்த சூரியன் எல்லார் மேலேயும் அடிக்குது, இது விதி. அந்த இடத்துல சூரியன் எல்லாருக்கும் வருது. சில பேர் வந்து வெயிலில் நடந்து போகலாம், ரொம்ப கஷ்டப்படலாம், கொடை கூட இல்லை, ரொம்ப எனக்கு வேர்க்குது, ரொம்ப சூடாக இருக்குன்னுலாம். சில பேர் வந்து மரம் நிழலில் உட்காந்துக்கலாம். சில பேர் வந்து வீட்டுக்குள்ளே ஏசி போட்டுக்கலாம். இப்போ ஒரே சூரியன் தான், வெளியில் எவ்வளோ சூடாக இருந்தாலும் நான் ஏசி போட்டேன்னா எனக்கு அந்த சூரியனால் பாதிப்பு கிடையாது. சூரியன் வரும்ன்றது விதி, ரொம்ப வந்து அது வந்து ஒரு வெயில் தாக்கம் இருக்கும்ன்றது விதி. ஆனால் நான் நினச்சேன்னா என்னால் ஒரு ஏசி ரூமில் உட்காந்துட்டு அந்த சூரியனோட எஃபெக்டை இல்லாமல் பண்ணிடலாம். இது என்னோட மதியால் பண்ணக்கூடியது. அதே மாதிரி நான் வந்து ஒரு மரத்தோட நிழல்ல நின்னுக்கலாம். அப்போது என்னுடைய சுதந்திரம், முடிவெடுக்கும் தன்மை, ஆறு மூளையை வச்சு மதியால் வெல்லக்கூடியதுன்றது எப்பவுமே இருக்குது. விதியும் இருக்கு, விதி இருக்கு. ஆனால் அதோட எஃபெக்ட் எனக்கு வராமல் நான் பார்த்துக்கிறேன். அதனால எப்போ நம்ம விதி இருந்தாலுமே அதோட எஃபெக்ட் நமக்குள்ள வராமல் ஈஸியாக பார்த்துக்கலாம். இது ஒரு கதை ஒன்று பார்க்கலாம். ஒரு முனிவர் இருந்தார். ஒரு ஊரில் ஒருத்தர் லட்டு வித்துட்டு இருந்தார். ரொம்ப ஃபேமஸ் அந்த ஊரில், ரொம்ப டேஸ்ட்டாக லட்டு பண்ணுவார். ஆனால் அந்த ஊரில் அவர் கடையில் எப்பவுமே கூட்டம் இருக்கும். ஸோ நிறைய கூட்டம் நிற்குது. இவர் ரொம்ப வியாபாரம், அந்த இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம கடை ஃபுல்லாகவே லட்டு தான், எங்கே பார்த்தா லட்டு லட்டாக இருக்குது. இவரை ரொம்ப பசி முனிவர் போய் நிற்கிறாரு, அரை மணி நேரம் நிற்கிறார். அவர் கடை ஓனர் இவரை பார்க்கவே இல்லை, ஏன்னா ரொம்ப பிஸியாக இருக்கார், எல்லா கஸ்டமரையும் பார்க்கறதில்ல. ஸோ இந்த முனிவர் ரொம்ப கோவம் வந்து ஒரு சாபம் கொடுக்குறார். நான் வந்து நீ என்னை கவனிக்காமல் இருக்க, உன்னோட லட்டெல்லாம் மாயமாக மறைஞ்சு போயிடணும், எந்தெந்த பாத்திரம் வச்சிருக்கியோ எல்லா பாத்திரத்துலையும் 10 லட்டு தான் இருக்கும், வேற எல்லா லட்டும் காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இவர் இந்த கடை ஓனருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா இவர் நிஜமாவே அவரை அவமானப்படுத்தணும்னு பண்ணல, கஸ்டமர்லாம் இருந்தாங்க, அதனால் கவனிக்கல. உடனே போயிட்டு எனக்கு வந்து முனிவரே என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு இதுலேருந்து எப்படியாவது விமோசனம் கொடுங்க. அவர் சொன்னார், இல்லை கொடுத்தது கொடுத்தது தான், சாபத்தை என்னால் மாற்ற முடியாது, நீ வந்து என்னை அவமரியாதை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். ஒரு 2-3 மாதம் கழிச்சு மறுபடியும் வந்து அந்த முனிவர் அந்த சைடு வராரு. அந்த சைடு வந்த உடனே பார்த்தா முன்னாடி இருந்ததோட இப்போ நிறைய பேர் நிற்கிறாங்க கியூவில். அந்த கடையில் பார்த்தா ஏற்கனவே சின்ன கடையாக இருந்து இப்போ ரொம்ப பெரிய கடையாக மாறி இருக்கு. எல்லாரும் வராங்க, லட்டு வாங்கிட்டு போகிறாங்க, எக்கச்சக்கமாக லட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னோட சாபம் கண்டிப்பாக பலிக்கும், பலிக்காமல் இருக்கிறது வாய்ப்பு இல்லை, எப்படி இவன் பணக்காரானா அப்படின்னு பார்த்தா அவர் என்ன சாபம் விட்டாரு, எல்லா லட்டும் மறைஞ்சு போகணும், 10 லட்டு தான் இருக்கணுன்றது. ஸோ இவர் என்ன பண்ணாரு, நம்ம கடை ஓனர் 10 லட்டு தான் இருந்தது இல்லை, அதுலேருந்து 5 லட்டு எடுத்து ஒருத்தர் கொடுத்தார் ஒரு கஸ்டமருக்கு. அப்போ 5 லட்டு கொடுத்தோன்னா மீதி எவ்வளோ இருக்கும், 5 லட்டு இருக்கும் இல்லையா, அந்த 5 மறுபடியும் 10 மாறிடுச்சு. ஏன் சாபம் படி அதில் 10 இருக்கணும். மறுபடியும் இன்னொரு 5 6 7ன்னு எடுத்து கொடுத்த உடனே இல்லை 10 லட்டுமே எடுத்து கையில் கொடுத்துட்டா கூட டக்குன்னு அங்கே 10 லட்டு வந்துடும். ஏன்னா சாபம் படி என்ன அந்த பாத்திரத்தில் வெறும் 10 லட்டு இருக்கும். இதுக்கு முன்னாடியாவது ஒரு லட்டு பண்ணி அதில் வைக்கணும். இப்போ லட்டு பண்ணவே வேணாம், எப்போ பார்த்தாலும் அந்த பாத்திரங்களில் 10 லட்டு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் யோசிச்சோம்னா எல்லா விதியிலிருந்தும் நம்ம அதை வெளியில வரத்துக்கான சூழ்நிலைகள் நம்ம எப்பவுமே இருக்கும். இப்போ நம்ம யோகால என்ன சொல்லுவோம்னா, நம்ம யோகால இருக்கோம் அப்படின்னாலே உன் வாழ்க்கை உன் கையில், that means என்னுடைய வாழ்க்கை என் கையில் நான் எடுத்துக்கிட்டேன்னு அர்த்தம். யோகானா எங்கேயோ விதியை நம்பி அது நடக்கும் இது நடக்கும்ன்றது இல்லை. நான் என்னுடைய வாழ்க்கை என் கையில் எடுத்திருக்கேன். அதனால என்னுடைய உள்தன்மை எப்பவுமே நான் ஒரு இன்பமாக சந்தோஷமாக வச்சுப்பேன். வெளியில எது நடந்தாலும் உள்ள நான் ஒரு சந்தோஷமான நிலை வைக்கும்போது நான் இந்த லைஃப்ல ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம். ஸ்ட்ரெஸ் கிடையாது, எதுவும் கிடையாது, அப்படி வாழ முடியும். அதனால தான் எல்லா குருமார்களும் நம்மளை சொல்றாங்க, நீங்கள் வந்து ஆசனம் பண்ணுங்க, பிராணாயாமம் பண்ணுங்க, நீங்கள் வந்து தியானம் பண்ணுங்க, முக்தி அடைய ட்ரை பண்ணுங்க. எல்லாமே விதின்னு அவங்க எதுக்கு சொல்லணும்? எல்லாமே விதிப்படி நடக்க போகுதுன்னா எந்த குருமார்களும் கஷ்டமே படாம நீங்க எது பண்றீங்களோ பண்ணுங்கன்னு சொல்லிடலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் விதிப்படி தான் நடக்கும் கிடையாது. விதி எப்படி நடந்தாலும் அந்த விதியை மாற்றி அதோட எஃபெக்டை என்னுடைய ஒரு ஆன்மீக வளர்ச்சிக்காக என்னால் பயன்படுத்த முடியும். இந்த மனித நிலை வந்து இறைநிலை அடையிற ஆன்மீக நிலை வழியா மாத்துறதுக்கான சக்தி என்கிட்ட இருக்கு. என்னால் நினைச்சா முடியும். ஸோ அந்த ஃப்ரீ வில்னு சொல்லுவோம். நமக்கு ஒரு சுதந்திரம், இந்த மதியை யூஸ் பண்ணி என்னால் வர முடியும். விதியை மீறி நான் சொன்ன விதி நடக்காதுன்னு கிடையாது. விதிப்படி சில நிகழ்வுகள் நடக்கும். அந்த நிகழ்வுல இருந்து நான் நல்லதை எடுத்துக்கிறேன்னா கெட்டதை எடுத்துக்கிறேன்னா, எனக்கு அதை பாதிப்பு உண்டாக்குதா இல்லை பாதிப்பு உண்டு பண்ணாமல் என்னோட லைஃபோட நல்லா நடக்கிறதுக்கு ஏதுவா இருக்கா அப்படின்றது நான் டிசைட் பண்றதுல இருக்கு. அதனால எப்பவுமே இந்த சுதந்திரம், இந்த மதியை யூஸ் பண்ணி சுதந்திரம்னு ஒன்று எப்பவுமே இருக்கு. எல்லாமே விதி கிடையாது. அண்ட் விதியை மீறி நம்மளால் பண்ண முடியும். ஸோ இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய நம்மளோட பழைய ஸ்கிரிப்சர்ஸ்லாம் படிக்கணும். நம்ம எந்த பழைய டெக்ஸ்ட் எடுத்தீங்கனாலும், எந்த நம்ம ஏன்ஷியன்ட் ஸ்கிரிப்சர்ஸ் எடுத்தாலும் எல்லாத்துலேயும் புதையல் மாதிரி இருக்குது இதுக்கான டூல்ஸ். எப்படி நான் வந்து இந்த விதியை வெல்லலாம், எப்படி நான் எல்லா உயர்ந்த நிலையை அடையலாம் அப்படின்றது. அதனால் எல்லாரும் அதை படித்து அதுக்கான பயனை பெறுவோம். நன்றி. Thank you. வணக்கம். ஹரியோம்.